கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை மன்னா தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 5வது வசனம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி இருக்கிறாரே. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் நம்மை விட்டு விலகுகிற தேவன் அல்ல, நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. ஏனென்றால் அவர் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். நமக்கு அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். வாக்குத்தத்தமாக அநேக நேரங்களிலே இந்த வசனத்தை நாம் படிப்பதுண்டு. ஆனாலும் சில நேரங்களிலே நாம் தனிமையாகவோ அல்லது சில சோதனைகள், சில பிரச்சனைகள், சில பாடுகள், சில உபத்திரவங்களை கண்ட உடனே நாம் நினைக்கிறோம், ஆண்டவர் எங்களை கைவிட்டு விட்டார், ஆண்டவரும் எங்களை விட்டு விலகிவிட்டார். நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து மனிதர்கள் நம்மளை கைவிட்டு விடுவார்கள், மனிதர்கள் நம்மை விட்டு விலகி விடுவார்கள், அதுபோல ஆண்டவரும் எங்களை கைவிட்டு விட்டாரோ என்று சில நேரங்களிலே நாம் எண்ணுவதுண்டு. ஆனால் ஆண்டவர் ஏற்கனவே நமக்கு சொல்லிவிட்டார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறதை பார்க்கிறோம். நாம் 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே நாம் வாசிப்போமே ஆனால், தாவீது சாலொமோனிடத்திலே ஆலயத்தை கட்ட அந்த திட்டத்தை சொல்லும் பொழுது தாவீது தன் குமாரனாகிய சாலொமோனை நோக்கி, நீ பலங்கொண்டு தைரியமாய் இருந்து இதை நடப்பி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடே இருப்பார். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவதற்கடுத்த சகல கிரியைகளை நீ முடித்து தீரு மட்டும் அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். இவ்வளவு அருமையான ஒரு வாக்குத்தத்தம். ஆண்டவர் நமக்கென்று ஒரு திட்டத்தை, நமக்கென்று ஒரு தரிசனத்தை தந்திருப்பாரே ஆனால், நமக்கென்று ஒரு வாக்குத்தத்தத்தை அவர் தந்திருப்பாரே ஆனால், அதை நிறைவேற்றி முடிக்கும் வரைக்கும் நம்முடைய குடும்பத்தை குறித்தோ, நம்முடைய பிள்ளைகளை குறித்தோ, நம்முடைய பொருளாதாரத்தை குறித்தோ, நம்முடைய தொழிலை குறித்தோ, எதை குறித்து ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் தந்திருக்கிறாரோ அதை அவர் நிறைவேற்றி முடிக்கும் வரைக்கும் நம்மை விட்டு ஒரு நாளும் விலக மாட்டார். நாம் அதை எதை குறித்தும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. யோசுவா 1:5 பார்ப்போமே ஆனால், யோசுவாய் பார்த்த ஆண்டவர் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடு. வேதத்தில் அநேக இடங்களிலே இந்த வசனத்தை நாம் பார்க்கிறோம். இதை பார்க்கும் பொழுது நமக்கும் ஆண்டவர் நம்மை பார்த்தும் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை விட்டு கைவிட மாட்டேன். மனிதர்கள் உன்னை விட்டு விலகி போகலாம், மனிதர்கள் உன்னை கைவிடலாம், சூழ்நிலைகள் மனிதர்களை நம்மை விட்டு விலக செய்யலாம். ஆனால் என் தேவன் சூழ்நிலைகளை பார்க்கிறதான தேவன் அல்ல. நமக்கு சொன்னதை செய்யும் அளவும் நம்மை விட்டு அவர் ஒருபோதும் விலக மாட்டார், நம்மை கைவிட மாட்டார். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்தை குறித்தோ, பிள்ளைகளை குறித்தோ, பொருளாதாரத்தை குறித்தோ, அல்லது எந்த திட்டத்தை குறித்தோ அவர் ஒன்றை சொல்லி இருப்பாரே ஆனால் அதை அவர் நிறைவேற்றி தீரும் வரைக்கும், அதாவது அவர் நிறைவேற்றி முடிக்கும் வரைக்கும், சொன்னதை செய்து முடிக்கும் வரைக்கும் ஒரு நாளும் நம்மை விட்டு அவர் விலகவும் மாட்டார், நம்மை கைவிடவும் மாட்டார். எனவே நம்மை கைவிடாத ஒரு தேவன் நமக்கு இருக்கும் பொழுது எதை குறித்தும் நாம் கவலைப்படக்கூடாது. இந்த உலகத்திலே தேவன் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னை விட்டு விலகவும் மாட்டார், என்னை கைவிடவும் மாட்டார் என்று அனுதினமும் விசுவாச அறிக்கை செய்து பாருங்கள். நிச்சயமாக அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அநேக நேரங்களிலே பல சூழ்நிலைகளை பார்த்தவுடனே ஆண்டவரே, மனிதர்கள் எங்களை கைவிட்டார்கள், ஆனால் ஆண்டவரும் எங்களை கைவிட்டாரோ என்று அநேக நேரங்களிலே அநேக ஜனங்கள் புலம்புவது உண்டு ஆண்டவரே. ஆனால் நீர் ஏற்கனவே நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன் என்று நீ சொல்லிவிட்டீர் ஆண்டவரே. அந்த வாக்கு தத்தத்தை ஒவ்வொருவரும் பிடித்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும் ஆண்டவரே. யோசுவாவோடு கூட நீர் இருந்தது போல, ஒரு சாலோமோனோடு கூட நீர் இருந்து சொன்னதை நிறைவேற்றி தீரு மட்டும் நீர் கைவிடவும் இல்லை, விலகவும் இல்லை என்று நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுத்த வாக்கு தத்தங்கள், நீர் கொடுத்த திட்டங்கள், நீர் கொடுத்த தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறும் வரைக்கும் நீங்க அவங்களோடு கூட இருந்து வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். வாக்கு தத்தத்தை எப்பொழுதும் அவர்கள் உரிமை பாராட்டி கொண்டு, என்னை இந்த உலகத்திலே யார் கைவிட்டாலும் என்னை கைவிடாமல், யார் என்னை விட்டு விலகி போனாலும் என்னை விட்டு விலகி போகாத ஒரு தேவன் இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடு காணப்பட, அநேக தனிமையிலே கவலையோடு வேதனையோடு கண்ணீரோடு கூட இருக்கலாம் ஆண்டவரே. அவர்களுக்கு நீர் துணையாய் இருந்து அவர்களை கைவிடாமல், அவர்களை விட்டு விலகாமல் அவர்களோடு கூட இருந்து அவர்களை நீர் பாதுகாத்து நீர் வழி நடத்தும். இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a blessed day.
Hallelujah, hallelujah, hallelujah.